ஃபர்ஸ்ட் டே என்னன்னா ஒரு சாங் மூமெண்ட் பண்ணிட்டு அவர் மடியில அப்படி விழணும் பாட்டு. எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டாங்க, ரெடி சொன்னாங்க. நான் எல்லாம் ஒரு மூமெண்ட் எல்லாம் கரெக்டாக ஒழுங்கா பண்ணிட்டு அங்கே வந்து நின்றுடுவேன். நின்றுட்டா என்னம்மா அப்புறம் மடியில விழணும் அப்படி சொல்லுவாங்க. நான் எம்ஜிஆர் கேட்டார், அம்மா இப்படி பண்ணிட்டு மடியில இப்படி விழணும் நீ அப்படின்னா. இல்லைங்க, உங்க காலு உடஞ்சி போய் வந்தீங்க இல்லையா ஃபர்ஸ்ட் டே அந்த ஷூட்டிங் என்னன்னா அவர் காலு உடஞ்சுதா எப்பவோ எனக்கு தெரியாது, உடஞ்சி போய் சரியாயி ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங். அதனால தான் நான் அவர் மடியில விழ முடியல. ஏன்னா ஐயோ விழுந்துட்டா நம்ம வெயிட் தாங்க முடியுமோ இல்லையோன்னு. நான் சொன்னவொடனே அவர் சிரிச்சிட்டு சொன்னாரு, அது எப்பவோ சரியாயிடுச்சம்மா, இப்ப நீ நல்லா இப்படி விழு அப்படின்னாரு. ஆனா அவரு நான் அத்தனை ஷார்ட் பண்ண அத்தனை வந்து ஓகே பண்ணாம கட் கட் கட்டா இருந்தாங்க. ஓகே ஆகலைனாலும் அவர் கோவமே வராது. இப்படி பண்ணம்மா ஏன் பயப்பட, அவர் நினைச்சாரு பயப்படுறேன்னா புது பொண்ணு அப்படின்னு. அப்படி அவரோட படம். ஆனா அந்த கலையரசி என்ற படம் என் லைஃப்லயே ஒரு டர்னிங் பாயிண்ட்.
சாப்பிடு.
ஆம், உனக்கு இசை கற்றுக் கொடுக்கிறாளே அவள் கூட இந்த மாதிரி அறையில் தானே தங்கியிருக்கிறாள். பார்க்கலாமா?
எதற்கு?
ஒன்றுமில்லை, அந்த அறை எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதற்கு.